அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சூரத்துல் அஹஸாப்ல சொல்லுவான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது என்பதாக சொல்லுவான். பெருமக்களே, ஒரு மனிதனுடைய வாழ்விற்கு எதுவெல்லாம் தேவையோ அனைத்திற்கும் முன்மாதிரி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேச்சாக இருந்தாலும், வாக்குறுதியாக இருந்தாலும், அமானிதமாக இருந்தாலும், மனைவி கிட்ட, மக்களிடத்துல, உறவுகளிடத்துல, சொந்த பந்தங்களிடத்துல, பெரியவர்களிடம், சிறியவர்களிடம் என்று சொல்லி வாழ்வியல் நடைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்கிற அனைத்திற்கும் முன்னுதாரணம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதாரணத்துக்கு பாருங்களேன், நற்குணத்தை நாம் எடுப்போம். அல்லாஹ் அல் குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து பேசுகிற போது, வ இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியை நீங்க நிச்சயமா அழகிய நற்குணத்தின் மீது இருக்கிறீங்க என்பதாக அல்லாஹ் பதிவு செய்யறான். வரலாற்றிலே ஒரு செய்தி இருக்குது. தான் நபி என்பதை மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய முஅஜிசாலாம் செஞ்சு காட்டல. என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் உங்களோட 40 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேன். நான் என்னைக்காச்சும் ஒரு பொய் சொல்லியிருக்கானா? யாருடைய பொருளையாச்சும் அபகரிச்சிருக்கானா? வாக்குறுதி கொடுத்து மீறி இருக்கனா என்று சொல்லி 40 ஆண்டு கால நற்குணத்தை, அழகிய அகலாக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் மன்றத்தில் எடுத்து வச்சாங்க. பெருமக்கள், அதனால தான் அல்லாஹ் சொல்றான், எல்லாத்துலயும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. நாம் இந்த அழகிய நற்குணத்தில் முன்மாதிரி எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து அவர்கள் எந்த நற்குணத்தை போதித்தார்களோ அதுபடி வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக.